ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்றார். இந்த நாளிலும் நம்முடைய ஜெபமானது எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து இங்கே அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் தேவனுடைய சமூகத்துக்கு வரும்போது விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே இவைகளை கேட்பீர்களோ என்று சொல்லி. நம்முடைய ஜெபம் ஏனோ தானோ என்றல்லாமல் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கிற ஒரு விசுவாசத்தோடு கூட நாம் தேவ சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். அதற்கான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். நம்ம ஜெபம் பண்ண வரும்போது அதுக்கான சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆகவே அது நம்மால் முடியாத காரியமா இருக்கலாம், மனுஷனால முடியாத காரியமா இருக்கலாம். ஆனால் தேவனால் இந்த காரியத்தை செய்யக்கூடும் என்பதை முதல்ல நமக்கு விசுவாசிக்கிற விசுவாசம் வேணும். நம்ம ஜெபம் பண்ண உடனே நிறைய பேருடைய இது என்னன்னா, அது எப்படி நடக்கும் அப்படின்னு உடனே பின்னாடியே சொல்லுவாங்க, கன்ஃபஸ் பண்ணுவாங்க. அப்படி அல்ல, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் அப்புறம் ஜெபத்துல கேட்க வேண்டும். விசுவாசம் வரணும், முதல்ல உள்ள விசுவாசம் இருக்கணும். இது அவரால் முடியும், இதை செய்வார் அப்படின்ற விசுவாசம். நம்மள அநேகருக்கு அது எப்படிங்க அது நடக்கும், ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா நல்லா ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜெப குறிப்புக்கு பயங்கரமா பண்ணுவாங்க. ஆனா அவங்களே சொல்லுவாங்க அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. அப்படி அல்ல, உங்களுடைய விசுவாசம் உறுதிப்பட்டதா இருக்கணும். ஆகவே இங்கு ஆண்டவருடைய வார்த்தை இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவர்களாகுங்க. முதல்ல விசுவாசம் உள்ள ஜெபம் தான் பிணியாளியை ரட்சிக்கும். யாக்கோபு எழுதும்போது எழுதுறாரு, ஆண்டவரிடத்துல ஒருவன் ஞானத்தில் 1ஆம் அதிகாரத்துல யாக்கோபு 1:5 வாசிக்கும் போது, ஒருவன் ஞானத்தில் குறையுள்ளவராயிருந்தால் ஒருவரும் கடிந்து கொள்ளாத சம்பூர்ணமாய் கொடுக்கிறமாய் கர்த்தரிடத்துல வர கடவன், அப்பொழுது அது அவனுக்கு கொடுக்கப்படும் சொல்றார். அதுல 6 அப்படியே கண்டினியூவா வாசிங்கன்னா, ஆகிலும் அவன் எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் அவன் கேட்க கடவன். அப்படி சந்தேகப்படுகிறவன் காற்றில் அடிபடுகிற அலைகளுக்கு ஒப்பாய் இருப்பான். அப்படிப்பட்டவன் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நினையாதிருப்பானாக. அப்படிப்பட்டவன் எதையாகிலும்னா ஒரு சின்ன குண்டூசி கூட அவனால வாங்க முடியாது அப்படின்னு அர்த்தம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் தேவ சமூகத்திலே அவர் தேவன் என்பதையும் அவர் சர்வ வல்லவர் என்பதையும் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை கொடுக்க அவர் வல்லவர் என்பதையும் விசுவாசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள்ள உண்டாயிருந்து நாம் அவரிடத்துல கேட்க வேண்டும். அதுல அவர் சொல்றார், இயேசு சொல்றார், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்துல விசுவாசித்து அவன் சொன்னால் அவன் சொன்னபடி ஆகும். அப்போ நம்முடைய ஃபெய்த் வந்து ஸ்ட்ராங் ஃபெய்த்தா இருக்கணும். இருதயத்துக்குள்ள ஸ்ட்ராங்கான ஃபெய்த் இருக்கணும். அப்படிப்பட்ட உறுதிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் அப்படிப்பட்ட விசுவாசத்தை இன்றைக்கு நம்மிடத்துல அவர் எதிர்பார்க்கிறார். நாம் ஜெபிக்கும் போது இதெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னே ஜெபம் பண்ண நம்ம விசுவாசம் தான். நீங்க வேதாகமத்துல அற்புதங்களை எல்லாம் பாருங்களேன். அவர் கேட்பார், இதை செய்ய எனக்கு வல்லமை என்று விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேட்பார். அவர் ஜெபத்துல உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லுவார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லுவார். நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படிம்பார். உன் விசுவாசம் பெரியது அப்படிம்பார். இப்படி நாம் அவர் மீது கொண்டிருக்கிற விசுவாசமும் நம்பிக்கை அது பெரிய இருக்கணும். நம்ம ஜெபிக்க வரும்போதே அது நிறைய பேர் பேச்சு வரும், அது ஆகாது. அவிசுவாசமான பேச்சுக்களை நிறைய பேசிக்கிட்டே வந்து ஜெபம் பண்ணுவாங்க. அதை ஜெபம் பண்ண சொல்லும் போது பயங்கரமா ஜெபம் பண்ணுவாங்க. அப்படியே அவங்க ஜெபம் பண்ண அப்படியே இடிஞ்சு விழுந்துற மாதிரி ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்து கேட்டோம்னா அதெல்லாம் எப்படிங்க நடக்கும் அப்படி ஈஸியா முடிச்சிருவாங்க. நீங்க பண்ணின ஜெபத்தோட டோட்டல் சாராம்சமே அவுட் ஆகி போயிடும். அப்படி இல்லை. இப்ப மற்றவங்க பார்க்கறதுக்காக ஜெபிக்கிற ஜெபம் இல்லை. ஜெபம் என்பது ஒரு வார்த்தையா இருந்தாலும் அது அழுத்தமா இருக்கணும், திருத்தமா இருக்கணும், தெளிவா இருக்கணும். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தோம், கருத்தாய் ஜெபம் பண்றான் பார்க்கணும். இந்த ஃபெய்த் இருக்கணும். எலியாவுடைய ஜெபத்தை பாருங்க. அந்த மேகம் எந்திரிச்சு வர்றதுல உள்ளங்கை அளவு மேகம் அவன் விடவே இல்லை. உன்னையும் காணும்னு சொல்றான். கூட இருக்கிற வேலைக்காரன் ஒன்றும் காணும், இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் எட்டாவது முறை அங்கே பார்க்கும்போது அவன் பார்க்க போறோம், ஒரு உள்ளங்கை அளவு மேகம் 7 முறை அப்படியே போக சொன்னான்னு சொல்லி வேதம் போட்டிருக்கிறது. உள்ளங்கை அளவு மேகம் எழும்புகிறது. உடனே ராஜாவுக்கு அவன் சொல்றான், உள்ளங்கை அளவு மேகம் தானே, அது என்ன திரோண்டு வருது அப்படின்னு சொல்ல. ராஜாவே நம்முடைய ரதத்தை போட்டு ரெடி கிளம்புங்க, பயங்கர பெருமழை வரப்போகுது.
இன்னைக்கு நம்ம சின்ன காரியங்கள் எல்லாம் அப்படி பார்த்தோம்னா அதை சிலருக்கு பாருங்க, ஜெபம் பண்ணோம்னா ஆண்டவர் முதல்ல சின்ன அற்புதங்களை செய்வார். அது அவங்க வந்து அதை சொல்ல மாட்டாங்க, எது பிரச்சனையா இருக்குதோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. இப்ப இது சுகமா இருக்குதே, இது விடுதலையா இருக்கு, இந்த பிரச்சனையை தீர்த்திருக்காருன்றதை பேசவே மாட்டாங்க. எலியாட்ட கத்துக்கணும். அதுல ஒரு சின்ன கையளவு மேல எந்திரிச்ச உடனே பெருசு வரப்போகுது அப்படின்னு ஓட்ட பிடிக்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஜெபத்தின் விசுவாசம், ஜெபத்திலே உள்ள விசுவாசம், தேவன் மேல வச்சிருக்கிற விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்மை நாம் நிதானித்து பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஜெபங்களிலே விசுவாசத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் ஜெபங்களுக்கு பதில் உண்டு. கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார்.